நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Srikuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி, சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூணு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் உங்களுக்கு எங்கே இருக்கார் அப்படின்னா மேஷத்தில் அமர்ந்திருக்கிறார். அங்கிருந்து ராசியை பார்க்குறார். இது நாள் வரைக்கும் ஏழாம் இடத்திலிருந்து வந்த குரு பகவான் இப்போ எட்டாம் இடத்துக்கு சென்று விட்டார் என்று வருத்தப்படாதீர்கள். உங்களை பொறுத்தவரையிலும் குரு பார்வை கோடி நன்மை. குரு உங்களுக்கு ரெண்டாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் பார்க்குறார். ரெண்டாம் இடத்தை இது வரைக்கும் சனி பார்த்துருந்தார். குடும்பத்தில் பிரச்சனை, பண வரவு வரவு செலவில் சிக்கல், மற்றபடி கொடுக்கல் வாங்கல சிக்கல், இப்படி பல விஷயங்கள். உங்கள் பேச்சு சாதுரியம் உடையவர்களுக்கு சரியாக ஃப்ளரிஷ் ஆகலை. பேச்சு அதாவது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு சரியான ஒரு அமைப்பு கிடைக்கல அப்படின்ற ஒரு நிலையான சனி பார்த்தது பிரச்சனையாகவே இருந்தது. இப்போது சனி பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். ஆனாலும் குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. இந்த துலா ராசி என்பவர்களுக்கு பண வரவு என்பது சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகன்று இப்போ சகஜ நிலைக்கு சந்தோஷ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு நிலை. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குதூகலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். இழந்த இப்போ இழந்த மதிப்பு மரியாதையை நீங்கள் மீண்டும் பெறப்போகிறீர்கள் என்று கூட சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு மூணாம் இடத்து அதிபதி எட்டுக்கு போயிட்டார். அப்போ இருந்த போதிலும் நாலாம் இடத்தை குரு பார்ப்பதால் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. எந்த இன்ஸ்டியூஷனில் படிக்க வைக்கணுமோ அங்கே அவங்க விருப்பப்படுறாங்களோ அதில் படிக்க வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சொத்து பத்து விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கும் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி உங்கள் சுக அதாவது சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் இடத்துல சனி பகவான் அதாவது புண்ணிய சனி, அதாவது பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் நூறு சதவீதம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். சிவகடாட்சம், அதாவது சிவனின் அருளை நீங்கள் பெற பெறக்கூடிய பூரணமான அருளை பெறக்கூடிய காலகட்டமே என்று சொல்லலாம். ராகு பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பது அஷ்டலட்சுமி யோகத்தை தரக்கூடியது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மொத்தத்தில் ஆறாம் இடம் என்பது இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது வசப்படும். இளைஞர்கள் என்ன வேலைக்கு மீட்டு இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணுவாங்க, வேலைக்கு எக்ஸாம் எழுதுவாங்க, எக்ஸாமில் செலெக்ஷன் ஆகி வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒரு சிலர் T N P S C, U P S C, NEET exam, bank exam இப்படி எழுதக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் அவங்களுக்கு அது சாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த ராகு பகவான் ஏற்படுத்தி தருவார். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டு, இந்த electrical electronical goods production, computer, laptop போன்றவை ப்ரொடக்ஷன் அண்டு சேல்ஸ் இது பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் ஆறில் இருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவி உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. இல்லை மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது, ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது நண்பர்களால் நண்பர்கள் விரோதமாக மாறக்கூடிய ஒரு நிலை. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் கூட கொஞ்சம் ஆதரவாக இருக்க மாட்டார்கள். எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும். மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த குரு பகவான் உங்களுக்கு பல அற்புதங்களை எட்டில் மறைந்தாலும் அற்புதங்களை செய்ய போகிறார். செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகளே ஏற்படக்கூடிய காலகட்டம். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.